உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞான தாளம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ பாடும் பாடலெல்லாம் உந்தயவன்றோ? சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ பாடும் பாடலெல்லாம் உந்தயவன்றோ? எந்த நேரமும் உன் நினைவன்றோ எந்த நேரமும் உன் நினைவன்றோ? எந்தன் குடும்பமே உன்னை மறக்குமோ? ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ? சாமி வைகுண்டா சரணம் வைகுண்டா சாமி வைகுண்டா சரணம் வைகுண்டா. சகலமும் எனக்கு நீயே ஐயா சகலமும் எனக்கு நீயே ஐயா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பயணமெல்லாம் நான் அறியேனே. வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பயணமெங்கே நான் அறியேனே. கரையை பார்க்கிறேன் எதுவும் புரியல கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல. உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்லை உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்லை. சாமி வைகுண்டா சரணம் வைகுண்டா சகலமும் எனக்கு நீயே ஐயா. சாமி வைகுண்டா சரணம் வைகுண்டா சகலமும் எனக்கு நீயே ஐயா. என் உயிரில் கலந்து வாழ வைக்கும் என் வைகுண்டா என் உயிரில் கலந்து வாழ வைக்கும் என் வைகுண்டா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞான தாளம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? சாமி வைகுண்டா சரணம் வைகுண்டா, சகலமும் எனக்கு நீயே ஐயா. சாமி வைகுண்டா சரணம் வைகுண்டா, சகலமும் எனக்கு நீயே ஐயா.